கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி சகரியா இரண்டாம் அதிகாரம் அதன் எட்டாம் வசனம். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். தேவ ஜனங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் கூறும் வார்த்தை, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று. கர்த்தர் தமக்கென்று நியமித்த ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் சுதந்திரம், அவர்களை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான் என்று. காரணம், தேவ ஜனங்கள் சிறைப்பட்டு இருக்கும் பொழுது அந்த ஜனத்திற்கு விரோதமாய் எழும்புகிற அநேகர் உண்டு. கர்த்தர் அதை அனுமதித்தாலும் அவர்களை தொட்டால் கர்த்தருடைய கண்மணியை தொடுவது போன்று ஆகும். ஏனென்றால் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தையும் பாதுகாப்பையும் தேவ ஜனத்திற்கென்றும் தம்முடைய ஜனத்திற்கென்றும் கர்த்தர் தருகிறார். சகரியா இரண்டு ஐந்தில் பார்க்கலாம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறார். ஏனென்றால் தேவ ஜனங்களுக்கு பாதுகாப்பாக கர்த்தர் எப்போதும் அக்கினி மதிலாக இருந்து பாதுகாக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கிளம்பும் பொழுது அவர்கள் மட்டும் கிளம்பவில்லை, அந்த இடத்தில் இருந்த தேவ சேனையும் கிளம்பினது என்றே நாம் பார்க்கலாம். ஆம், தேவ ஜனங்களுக்கு பாதுகாப்பாக எந்த அடிமைத்தனத்தில் அவர்கள் இருந்தாலும், எந்த போராட்டத்தில் இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாப்பதற்கென்று தேவ சேனையை அவர் அனுப்பியிருக்கிறார். தேவனே அவர்களுக்கு பாதுகாப்பாயும் இருக்கிறார். அக்கினி மதிலாய் இருந்து தேவ ஜனங்களை கர்த்தர் பாதுகாக்கிறார். அவர் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் கலங்க கூடாது. அதேதான் ஏழாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். பாபிலோன் குமாரத்தியினிடத்தில் குடியிருக்கிற சியோனே, உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று கூறுகிறார். ஏனென்றால் சியோன் குமாரத்தி தன்னை விடுவித்துக் கொள்ளும் வல்லமையை கர்த்தர் கொடுத்ததை அறிந்திருந்தும் அவள் மறந்து திரிகிறாள் என்பது கர்த்தருடைய வருத்தமாயிருக்கிறது. உன்னை விடுவித்துக்கொள் என்று கர்த்தர் கூறுகிறார். தேவனுடைய ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். அந்த வல்லமை சகலவற்றிலும் இருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான வல்லமை, எல்லா போராட்டங்களிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை நாம் விடுவித்துக் கொள்ளும்படியான வல்லமையை கர்த்தர் நம் கரத்தில் கொடுத்திருக்கிறார். காரணம், நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அந்த இரத்தத்தின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள் இன்றும் அசைவாடிக்கொண்டே இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாமோ அந்த வல்லமையை மறந்து நாம் கர்த்தரை நோக்கி முறையிட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போது கர்த்தர் கூறுகிறார், உன்னை நீயே விடுவித்துக்கொள் என்று. நாம் விடுவிப்பதற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வல்லமையை கொண்டு நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று கர்த்தர் கூறுகிறார். நம் வாழ்க்கையில் மகிமை இழந்தவர்களாய், கனத்தை இழந்தவர்களாய், எல்லா பேர் புகழ் யாவற்றையும் இழந்தவர்களாய் இந்த நேரத்தில் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்போதும் கர்த்தர் கூறுகிறார், உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று. நம் வாழ்க்கையில் மகிமை உண்டாக வேண்டும் என்றால் நம்மை சுற்றி இருக்கிற எல்லா போராட்டங்களிலிருந்தும் நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பத்தாம் வசனத்தில், சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சீயோன் குமாரத்தி கெம்பீரித்து பாடினால் மட்டும் போதும். ஏனால் துதி எழுப்ப விடாதிருக்கிற போராட்டம்தான் நம்முடைய துதியை கர்த்தருக்கென்று செலுத்த விடாமல், ஆராதனையை கர்த்தருக்கென்று செலுத்த விடாமல் இருக்கின்ற இந்த போராட்டங்கள், சூழ்நிலைகள் யாவற்றையும் விடுவித்து நாம் கர்த்தரை கெம்பீரித்து பாடும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிப்பார். உன்னை நீயே விடுவித்துக்கொள் என்று கர்த்தர் கூறுகிறார். இதோ கர்த்தர் நம் நடுவில் வந்து வாசம் பண்ணும் பொழுது, நாம் கம்பீரமாய் பாடும் பொழுது கர்த்தர் நம் நடுவில் வாசம் பண்ணி அநேக பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுவிப்பார். நமக்கு மகிமையையும் கனத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரையே நாம் நோக்கி பார்க்க வேண்டும். தேவ ஜனங்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் பாதுகாப்பும் அரணான கோட்டையும் நம்முடைய கர்த்தர் தாம். கர்த்தருடைய வல்லமையை இந்த நாளில் நீங்கள் அறிந்து உங்களுக்கு கொடுத்திருக்கும் வல்லமையை நீங்கள் தூசியை உதறி வைத்தது போல உதறி போட்டு வல்லமையை தரித்து கொண்டு நீங்கள் திரும்பவும் எழுந்திருந்து கர்த்தரை கெம்பீரித்து பாடுங்கள். அப்பொழுது உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்வீர்கள். அப்பொழுது உங்களுக்கு மகிமை உண்டாகும். தேவன் உங்களுக்கு கொடுக்கும் வார்த்தை, உன்னை நீ விடுவித்துக்கொள் என்று. எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய வல்லமையை திரும்ப தரித்து கொண்டு கர்த்தருக்காக நில்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கான யாவற்றையும் செய்ய ஆவலாய் இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசுவாராக. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.